Roobam T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும். இன்னைக்கு பெரும்பாலும் பல பேரு சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன் அந்த சர்க்கரை நோய் வருது, வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகளை நம்ம எடுக்கணும், அது குறித்து விவாதிக்க தான் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் தேவிப்பிரியா அவர்கள். வணக்கம் தேவிப்பிரியா.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தோம்னா சர்க்கரை நோயால பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றோம். எப்படி இப்ப எனக்கே சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இந்த சர்க்கரை நோயை நான் கண்டறியறது?
அதாவது சின்ன சர்க்கரை நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து தற்போதைய டெஸ்டா இருக்கிறது வந்து H B A one C. H B A one சின்றது ஒன்றும் இல்லை, மூணு மாதத்துல ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை கண்டுபிடிக்கிறது தான் H B A one சின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரத் சாப்பிட்டதுக்கு முன்னாடி வந்து ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவு, அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவு, இதெல்லாம் வச்சுதான் இந்த H B A one சின்றது ஐடென்டிஃபை பண்ணப்படுது. பட் இப்போ ரீசெண்டா லான்செட் அப்படின்ற ஒரு ஜேர்னல்ல என்னன்னா ரெண்டு டாக்டர்ஸ் வந்து அனலைஸ் பண்ணி இந்த H B A one C test மட்டுமே வந்து சர்க்கரை அளவை தீர்மானிக்க முடியாதுன்ற மாதிரி ஆர்டிகல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது சர்க்கரை சர்க்கரை அளவை வந்து H B A one C மட்டும் வந்து வந்து நம்ம தீர்மானிக்க முடியாது. ஏன் தீர்மானிக்க முடியாதுன்னு சொல்றாங்கன்னா, இந்தியர்கள்ல வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் வந்து ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து கம்மியா இருக்கு. அதாவது அவங்களுக்கு வந்து அனிமிக்கா இருக்காங்க. ஸோ இந்த அனிமிக்கா இருக்கும் பொழுது இந்த H B A one C அளவுகள் வந்து நிறைய மாற்றத்தை கொடுக்கலாம். சம்டைம்ஸ் அதிகமாக காட்டலாம், இல்லை சம்டைம்ஸ் கம்மியாக காட்டலாம். ஸோ அது வந்து அது மட்டுமே வந்து சர்க்கரை அளவை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு பதிலாக என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், இதுக்கு பதிலாக வேற வேற என்ன டெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஹோமோ ஐஆர் ஹோமோ ஐஆர்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட் அப்படின்ற ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்ற டெஸ்ட் வந்து அதாவது ஒன்னுக்கு கீழே லெஸ் தென் ஒன்னு இருந்தா நமக்கு வந்து சேஃபா இருக்கும்னு அர்த்தம். அது வந்து மோர் தென் த்ரீ, அதாவது கிரேட்டர் தென் த்ரீயா இருந்தா நமக்கு வந்து சர்க்கரை அளவு இருக்குன்ற மாதிரி ஆய்வு முடிவுகள் வந்து தெரிவிக்குதுச்சுன்னா, ஸோ நம்ம வந்து H B A one சியை மட்டும் வச்சுக்கிட்டு சர்க்கரை நோயோட அளவை வந்து நம்மளால சொல்ல முடியாதுன்னு இப்போ வந்து ஆய்வுகள் வந்து சொல்லுது.
ஓகே தேவிப்பிரியா அவர்கள், இப்ப பாத்தீங்கன்னா சர்க்கரை நோய் வந்து வரதுக்கு காரணமே ஹீமோகுளோபின் அப்படிங்கிற மாதிரி குறைவா இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா? இந்த ஹீமோகுளோபினை ரத்தத்துல அதிகரிக்க நம்ம என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும்?
ஆக்சுவலி ஹீமோகுளோபின் கண்டென்ட் மட்டும் வந்து சர்க்கரை நோய் அளவுக்கு காரணம் கிடையாது.
ம்
நம்மள பெரும்பாலும் நிறைய பேர் வந்து என்னன்னா எக்ஸசைஸ் பண்றது இல்லை, நிறைய மாவுச்சத்து நிறைந்த உணவுகள், அப்புறம் வந்து குளிர்பானங்கள், சுகரியா இருக்கிற நிறைய ஐட்டங்கள்ஸை வந்து சாப்பிட்றதுனால தான் அவங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் வருது.
சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிற தடுக்கணும்னா என்ன பண்ணணும்னா அவங்க வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் பின்பற்றணும். டெய்லியும் ஒரு வாக்கிங் இல்லை ஒரு ஜாகிங் அது போகணும். மாவு சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை கம்மி பண்ணிட்டு நிறைய புரோட்டீன் கண்டென்ட், ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற உணவுப் பொருட்களை வந்து அவங்க சாப்பிடணும். அதுவும் இல்லாம இப்ப வந்து இந்தியர்களுக்கு தான் இந்த ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து அதிகமா மீன்ஸ் கம்மியா இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம் நம்மளோட ஜீன்லயே அந்த மாதிரி ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த ஹீமோகுளோபின் கண்டென்ட்டை அவங்க அதிக அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, பெரும்பாலும் இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா சுவரொட்டி, கல்லீரல் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சிக்கன், மட்டன் இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அயன் கண்டென்ட் ஜாஸ்தி ஆகும். வெஜிடேரியன் பீப்புளா இருந்தா நல்ல பச்சை காய்கறிகள், பழங்கள், அப்புறம் வந்து விட்டமின் சி இருக்கிற உணவுகள், அப்புறம் வந்து சோயா சங்க்ஸ் அந்த மாதிரி இருக்கிற உணவுகள் எல்லாம் அவங்க சாப்பிட்டாங்கன்னா, அப்புறம் இந்த கொட்டை வகைகள், பம்கின் சீட்ஸ் இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் எடுத்தா கூட அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்க வந்து அந்த இதுங்கெல்லாம் வந்து டயட்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா சர்க்கரை நோய் அளவையும் அவங்க சாரி சர்க்கரை நோய் வராமலும் அவங்க பாதுகாத்துக்கலாம். ஹீமோகுளோபின் அளவையும் வந்து அதிகப்படுத்திக்கலாம். பெரும்பாலும் பெண்கள் தான் சின்ன இந்த ஹீமோகுளோபின் கண்டென்ட் விஷயத்துல வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க.
ம்.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல என்ன நடக்குதுன்னா அவங்க வந்து குடும்பத்தை பாத்துக்கிறதுக்காண்டி அவங்க சரியா சாப்பிடாம ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்காம என்ன பண்றாங்கன்னா குடும்பத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க இருக்க மிச்சம் மீதி இருக்கிறத அவங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இந்த அனிமிக்கா இருக்கிற விஷயங்கள் வருது. ஸோ அவங்க பெரும்பாலும் பெண்கள் வந்து அவங்களோட ஹீமோகுளோபின் கண்டென்ட்டை வந்து நல்லபடியா பாத்துக்கிட்டாங்கன்னா அவங்க ஃபியூச்சருக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே தேவி பிரியா, இப்ப சர்க்கரை நோய் வராததுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை பின்பற்றணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. சர்க்கரை நோய் வந்துருச்சு, வந்தோடனே அவங்களுக்கு என்னென்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படுத்தும், வந்ததுக்கு அப்புறம் அதை நம்ம குறைக்கிறதுக்கு என்ன என்னென்ன எச்சரிக்கைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்?
அதாவது சர்க்கரை நோயின்றது வந்து நம்ம பார்த்து பயப்பட நடுங்கக்கூடிய நோயெல்லாம் கிடையாது. அதை வந்து நம்ம Reverse பண்ணலாம். இப்போ வந்து ஹெச்பிஏஒன்சியோட அளவுகளை வந்து நம்ம வந்து Reverse பண்ணலாம். அது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, சர்க்கரையிலேருந்து வெளியிலவும் வந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா சர்க்கரை நோய் நம்ம வந்துட்டா முத பயப்படக்கூடாது.
ம்.
ஐயோ இந்த மாதிரி அது வந்து நம்மளை எதுவும் பண்ணிடுமோ அப்படின்னுலாம் நினைக்கக்கூடாது. சர்க்கரை நோய்க்காக நம்ம பார்க்குற சிம்டம்ஸ்லாம் என்ன சொல்லணும்னா நிறைய வேர்த்து கொட்டும், கண் பார்வை வந்து மங்கலா இருக்கும், கால்கள் கால் பாதங்கள்லாம் வந்து ரொம்ப அரிக்கிற மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்.
ம், ம்.
இதெல்லாமே தான் சர்க்கரை நோய். இது இது இருக்கலாம், இது இல்லாமையும் இருக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே வந்து ரத்த அளவு, அதாவது டெஸ்ட் லேப் டெஸ்ட்டை வச்சு பொறுத்து தான் நம்ம வந்து எப்பயுமே அதை சொல்லணும். இதை வந்து பேசிக்கான சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய தாகம் எடுக்கும், நைட்டு வந்து சரியா தூக்கம் வராது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இப்போ நம்ம சர்க்கரை நோய் வந்துட்டா என்ன பண்ணணும்னா, மொத மெயினாக என்ன பண்ணணும்னா நல்லா ஹெல்த்தி டயட் இருக்கணும்.
ம்
நல்லா சிறுதானிய உணவுகளை வந்து எடுத்துக்கணும். பழங்கள் வந்து நல்லா சாப்பிடலாம். நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். டெய்லியும் ஒரு ஒன் ஹவராவது ஒன் ஹவர்ல இருந்து டூ ஹவர்ஸ் ஆகுது நல்லா வாக்கிங் போகணும். அப் அது மட்டும் இல்லாம இப்ப வந்து சாப்பிட்டுட்டு வந்து டம்முன்னு போய் படுத்துடக்கூடாது, இல்லை உட்காந்துடக்கூடாது. சாப்பிட்ட உடனே ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு வாக்கிங் மாதிரி போனா அதுவுமே ரத் சர்க்கரை அளவை வந்து நல்லாவே குறைக்கும். ஸோ சர்க்கரை இந்த மாதிரி ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம பின்பற்ற பின்பற்ற என்ன ஆகும்னா நம்மளோட ச அந்த H B A one C வந்து Reverse ஆகிட்டே வந்து ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிரும்னா நமக்கு வந்து சர்க்கரையே இல்லா இல்லாத நிலைமைக்கு கொண்டு போகலாம்.
ம்
அது வந்து சாத்தியம்தான். அதை வந்து நம்ம கண்டிப்பா வந்து பண்ணலாம். ஸோ சர்க்கரை வியாதியை கண்டு யாரும் பயப்பட வேண்டான்றதுதான் என்னோட கருத்தா இருக்கு.
ஓகே தேவி பிரியா, நம்முடைய நேயர்களுக்கு சர்க்கரை நோய் வந்தா என்ன பண்ணணும், வராம இருக்கிறதுக்கு நம்ம எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நல்ல தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. இது மாதிரி பல நேர்காணல்கள்ல நம்ம தேவி பிரியா அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கிறோம். அதனால இன்னைக்கு வந்ததுக்கு எங்களுக்கு மன மகிழ்ச்சி. நன்றி தேவி பிரியா. மீண்டும் ஒரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.